america ல பெருசா கடன் வாங்கணும்னா அதுக்கான ஒரே ஃபைனான்சியர் Hetty Green தான் அப்படின்னு ஒரு நிலைமை வந்துச்சு. உள்ளாட்சி நிர்வாகம் பண்றதுக்காக அரசாங்கமே அவர்கிட்ட தான் கடன் வாங்கும்னா பாத்துக்கோங்களேன். இவ்வளவு பணத்தை சம்பாதிச்சவங்களை பார்த்து ஏன் சூனியக்காரின்னு சொல்றாங்க? கஞ்சத்தனமான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்தாங்களாம். சொத்து வரி கொடுக்கணுமேன்னு வீடு கூட வாங்காத ஒரு மோசமான விடுதிகள்ல தங்கி இருந்தாங்களாம். தண்ணி வேஸ்ட் ஆகுமேன்னு குளிக்கிறதோ இந்த கை விரல் நகங்கள் எல்லாம் சுத்தப்படுத்துறதோ பண்ண மாட்டாங்களாம். உச்சக்கட்ட கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட சொந்த பையனுக்கு ஒரு விபத்துல கால் அடிபட்டுருச்சு. அவருக்கு மருத்துவ செலவு பண்ண இவங்க தயாரா இல்ல. கால் அழுகி அதை நீக்க வேண்டியதாயிடுச்சு. அவங்களுடைய மகளை கல்யாணம் பண்ணிக்க வந்தவர்கிட்ட தன்னுடைய சொத்துல எந்த உரிமையும் கேட்க மாட்டேன்னு கையெழுத்து போட்டாதான் திருமணத்துக்கு சம்மதிப்பேன்னு சொன்னாரு Hetty Green. எண்பத்தோரு வயசுல இறந்து போனாங்க. அவங்களுடைய சொத்து மதிப்பு அப்போ கிட்டத்தட்ட இருநூறு மில்லியன் டாலர்.